சரி, பட்டா இருக்கா? இருக்கு. சிட்டா இருக்கா? இருக்கு. அடங்கல் இருக்கா? இருக்கு. எல்லாமே இருக்கு. இடமும் நங்கடதான் இருக்கு. நீ போய் ஏன் பதிய முடியாதுன்னு கேட்டா அவன் சொல்றான் திரும்ப, இது உன் இடமே கிடையாதுயா, இது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானதுங்கிறான். நானும் சொன்னேன், என்கிட்ட சொன்ன உடனே எப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு ஏக்கர் இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வசிக்கிறீங்க, இத்தனை பேர் இருக்கீங்களே, எல்லாரும் கேளுங்கப்பான்னு நான் சொன்னேன் முதல்ல. அப்பதான் சொன்னாங்க, சரிங்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக அரசாங்கம். இந்த திமுக அரசாங்கம் நடக்கிறப்ப இந்த ஊருக்காரங்க புத்திசாலித்தனமா திமுக எம்எல்ஏவே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம பேரூராட்சியிலையும் பதினஞ்சு வார்டுல பதினாலு வார்டு திமுக கூட்டணி கட்சிக்காரர்களே சேர்ந்திருக்காங்க. உடனே இந்த பிரச்சனை பண்ணி தீர்த்துருவாங்கப்பா, நீங்க போங்க, நீங்க போய் அமைதியா இருங்கன்னு நானும் சொன்னேன். சொல்லி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா சார்? ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த பதினாலு கவுன்சிலர் என்ன பண்றாங்க? ஓட்டு போட்டவங்க என்ன பண்றாங்க? இந்த ச- இந்த ப- பேரூராட்சியினுடைய சேர்மன் என்ன பண்றாரு? வைஸ் சேர்மன் என்ன பண்றாரு? எம்எல்ஏ என்ன பண்றாரு? இனி நம்ம ஏதாவது நான் ஏதாவது பேசுறேன்னா இவங்க என் கூட சண்டைக்கு வர்றாங்க. ஆ, நான் சொன்னேன், இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்போ நான் ஏற்கனவே இப்படித்தான் போன கூட்டத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கேப்பா, எந்த பிரச்சனைக்கு எம்எல்ஏ வரமாட்டேங்கிறாரு. இப்ப பழனியில கூட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர்த்த நடுத்தருவு கொண்டு வந்துட்டீங்களே, எம்எல்ஏ வந்து கல்யாணத்துக்கு வர்றாரு, ஆ, காதுகுத்துக்கு வர்றாரு, இலவுக்கு வர்றாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இலவு எம்எல்ஏன்னு சொல்லிட்டேனா திமுக காரனுக்கு பூரா கொதிக்க வச்சு எல்லாரும் கொதிச்சுக்கிட்டு போஸ்ட் பண்றான். அதுலயும் என் தம்பி ஒருத்தன், அவனுக்கு வாழை இலைன்னே எழுத தெரியாது. உண்மையை சொல்றேன், ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வா கடை நடத்திக்கிட்டு இருக்கா பாட்டி, அவனுக்கு வாழை இலைன்னே எழுத தெரியாது. அவன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேராவுக்கு ரைட்டிங் எழுதுனான் பேஸ்புக்ல. நான் நம்புவனா அவன் போட்டான்னு? எல்லாம் அந்நியாருடைய அருள் தான். நான் குடும்பத்தை பத்தி எந்த கு- அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட முறையில யாரோட குடும்பத்தை பத்தி நான் பேசுறதில்லைன்னு ஒரு முடிவு பண்ணித்தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, இங்க வயசு யாரா இருக்கா? எம்எல்ஏவோட நான் சொல்லலைங்க, நீங்க தான் சொல்றீங்க. எம்எல்ஏவோட இருக்கார். இப்ப நானும் நீங்க போனா எம்எல்ஏ வீட்டுக்குள்ள விடுவாங்களா? என்ன செய்வாங்க? வெளியில நின்றுமா முந்நூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கேன், சும்மா உனக்கு வந்து பாலசரத்துல வந்து வப்பாரி இடத்த பிடிக்க, அதை பார்க்க இதை பார்க்கறதுக்கு டிச்சு இல்ல தண்ணியில பாக்கறக்கா வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா சகல வீட்டுக்குள்ள வரைக்கும் போலாமா இல்லையா? போய் என்ன செய்யலாம்? அண்ணே வாண்ணே, எம்ம ஊரு ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை தொண்ணூத்தாறு ஏக்கரையும் வக்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு சேர்த்து விட்டுட்டான். இப்ப ஊர்ல ஒரு நிலத்தை அடமானம் வைக்க முடியல, ஒரு விற்க முடியல, ஒரு பவர் கொடுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியாதெல்லாம் இன்னைக்கு நின்னுகிட்டு இருக்கிறோம். ஒரு ஆத்திர அவசரத்திற்கு நம்ம இடத்தை கொண்டு போய் வைக்கிறது கூட வழி இல்லாம இருக்கிறோம். நீங்க வந்து தயவு செய்து இந்த சட்டசபையில பேசுங்க, ஸ்டாலின் டீம் பேசுங்க, இது எப்படா வக்பு போர்டுக்கு சேரும் சொல்லி கேளு. இங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீமுக்கு சண்டை கிடையாது. முஸ்லீம் ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்களும் கிடையாது. நம்ம என்ன கேட்கிறோம், இது எப்படியோ தவறுதலா பதிஞ்சிருச்சு. ஆனா வக்பு வார்டு சட்ட பிரகாரம் அவங்க வந்து எந்த ஒரு இடத்தை பதியணும்னா என்ஓசி கொடுக்கணும். என்ன என்ஓசி கொடுக்கணும்? இந்த இடம் எங்களோடது இல்ல, இது சேகரோடதா, இது பிரியங்காவோடதா, இது ரங்கசாமியோடதான் யார் கொடுக்கணுமா? அவன் கொடுக்கணுமா வக்பு போர்டு? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான செயல். இப்ப ரங்கசாமியோட அடங்கிறத உங்க அப்பா என்ஓசி வாங்கிட்டு வான்னு சொன்னா கூட நியாயம் இருக்கு. இது சம்பந்தமே இல்லாம இத்தனை ஆயிரம் வருடங்களாக கிட்டத்தட்ட பத்து பதினைந்து தலைமுறையாக வந்து- வந்துகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய இடத்தை வந்து சம்பந்தம் இல்லாம வப்போட இடம் சொல்லி சேர்த்து விட்டுட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான். ஒண்ணு வேணாம், அங்க கோயில் இருக்கா? பெருமாள் கோயில். அது பெருமாள் கோயில் எத்தனை வருஷமா இருக்கு? ஆயிரம் வருஷம் சொல்றாங்க, ஆயிரம் வருஷத்துக்கு மேல சொல்றாங்க. ஓ, இந்த முஸ்லீம் இந்த நாட்டுக்கு வந்தே எட்நூறு வருஷம் தான் ஆகுங்கிறான். முஸ்லீமே இந்த நாட்டுக்குள்ள படையெடுத்து வந்தப்ப உண்மையை சொல்றேன், இங்க இருக்கிற முஸ்லீம் வந்து பரம்பரை முஸ்லீம் எல்லாம் கிடையாது. இவன் பஞ்சத்துக்கு மதம் மாறினவன், பயத்துக்கு மதம் மாறினவன், கத்திக்கு மதம் மாறினவன், கலவரத்துக்கு பயந்து மதம் மாறினவன், வயிற்று பசிக்க சோத்துக்கு சோறு கிடைக்க மதம் மாறினே தவிர ஒரிஜினல் முஸ்லீம் இவன் கிடையாது. அரேபியாவிலிருந்து இந்த நாட்டின் மீது படையெடுத்து வந்த பாபருடைய வம்சம் இங்க வந்து எட்நூறு வருஷம் தான் ஆகுங்கிறான். அப்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம பெருமாள் கோயில் இருக்கு, நம்ம இருந்திருக்குன்னு சொன்னா அப்ப எங்க வந்துரு? அப்ப முஸ்லீமே இல்லாதப்ப அது எப்படி அப்ப வாடி சோறு? நானும் சொல்றேன், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் நாய்க்கனுடைய மன்னர்களுக்கு கீழே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க அவங்க பிரிச்சாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டா வந்திருக்காங்களே தவிர முஸ்லீம்களுக்கும் இந்த சொந்தத்துக்கு எந்த சொந்தமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு பதினையாயிரம் மக்கள் வ- இருபதாயிரம் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பேரூராட்சியில தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வப்போடுக்கு சொந்தம்னு சொன்னா இவங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த அரசாங்கம் அதிகாரத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக அதை ரத்து செய்து இந்த பக்கம் முடிச்சிருக்கணும். ஆனா இது வரைக்கும் செய்யல. அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா ரெண்டு விஷயம் செய்ய சொல்றோம். ஒண்ணு, திருச்சிக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல திருச்செந்துறைன்னு அந்த ஊர் பேர். அதுல இதே மாதிரி பிரச்சனையாகி அதுல ஆயிரத்து, அதாவது அதாவது ஆயிரம் வருஷம் பழமையா, அது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்கா, அது முதல் கொண்டு வப்புன்னு சேர்த்திட்டாங்க. அந்த செய்தி என்னாச்சுன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் மரியாதைக்குரிய கட்சிராஜா அவங்க அதை எடுத்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடியினுடைய கவனத்துக்கு அதை கொண்டு போனார்.
நரேந்திர மோடியுடைய கவனத்துக்கு சென்ன உடனே நமது மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் உடனடியாக இங்க இருக்கக்கூடிய கலெக்டர் அவங்கள்ட்ட பேசி இந்த இடம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அல்ல அப்படின்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேல இருந்த நிலத்தை அத்தனையும் வக்போர்டுக்கு சொந்தமில்லை என்று ரத்து செய்து இன்றைக்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒரு வாரம் தான் ஆகுது. இரண்டாவது இன்னொன்று, இது மாதிரி எதை வேணாலும் என்னோட வப்பு வார்டுக்கு சொல்லலாம், சொல்லிடலாம் சொல்லிடலாம் சொல்லி இந்த வக்பு போர்டுக்கு நான் ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னால் ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசாங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த சட்டத்தை கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கிறப்ப இது ஒரு என்னோட வப்போடு சொல்லிட்டோம்னா அது வப்போடு வப்போடு காய்ப்பு. அதை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, நம்ம மத்தியில நரேந்திர மோடி தலைமையில நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியில புது சட்டமே ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வந்து வப்போடு இடத்தை மட்டும்தான் வப்போடுன்னு சொல்ல முடியும். இல்ல அப்படின்னா எது ரெக்கார்டு கொடுத்தா மட்டும்தான் அது வப்போடு இடமா மாத்த முடியுமே தவிர பாக்கி எல்லா இடத்தையும் வப்போடு இடமா மாத்த முடியாதுன்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது கூடிய விரைவில் அந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வரும். அதற்கு முன்னால நம்முடைய மா கொண்டு வந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு முன்னால நம்மளுடைய கலெக்டர் என்ன பண்ணணும்னா, இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உடனடியாக நம்மள ஒரு நாள் டைம் கொடுப்போம். பாரதிய ஜனதா கட்சி இங்க அறிவிக்கிறோம், இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் நம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் கலெக்டர் உடனடியாக பாலசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலமும் வப்போடுக்கு சொந்தமானது அல்ல, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய இடம் என்று அவர் உடனடியாக அரசாங்கத்தினுடைய உத்தரவு ஒன்று போடப்பட வேண்டும். அப்படி போடாத பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நிலத்தினுடைய அத்தனை உரிமையாளரையும் அழைத்துக் கொண்டு நேரடியாக கலெக்டர் அலுவலகத்தில் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த போராட்டத்தினை அடுத்த கட்டம் அதற்குள் இதற்கு தீர்வு காணாவிட்டால் பதினாறாவது நாள் பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிடும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.